ஆயுர்வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
மாநகர் மற்றும் ஈரோடு புறநகர்களை முடிச்சுட்டு இன்னைக்கு மக்கள் பிரச்சனையை மெயினா இந்த பகுதியில பாதிச்சிருக்கிற இந்த சிப்காட் தொழிற்சாலைகளை ஒட்டி இருக்கின்ற இந்த நிலத்தடி நீர் மாசு எந்த அளவு ஆயிருக்கு, அதனால இங்க இருக்கின்ற மக்கள் எவ்வளவு பாதிச்சிருக்காங்க அப்படிங்கிறத இன்னைக்கு மக்கள் கோரிக்கையை ஏற்று நேரடியா நாங்க ஆய்வு செய்ய வந்திருக்கோம். இங்க வந்து எல்லா வகையான இண்டஸ்ட்ரீஸும் இங்க இருக்கு. அதாவது தோல் பதனிடும் சாலைகள், அதே மாதிரி டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரீஸு, அயன் மற்றும் பீங்கான் தொழிற்சாலைகள் என்று பல்வேறு விதமான தொழிற்சாலைகள் இங்க இருக்கு. இன்னைக்கு டேனரிஸ் க்ளோஸ் பண்ணாயிட்டா கூட அதுல கழிவுகள் இன்னும் அப்படியே தான் எடுக்காம இருக்குங்க. ஸோ அதுல இருந்து ஊறி இந்த நிலத்தடியில வருகின்ற அந்த தண்ணி இங்க இருக்கிற தண்ணியை மொத்தமா மாசு பண்ணி இங்க இருக்கிற விவசாய நிலங்களையும் மக்கள் அன்றாடம் பயன்படுத்துகிற குடிநீரையும் வந்து பாதிக்குது. நேத்து கூட நான் பொதுக்கூட்டத்துல பேசுறப்ப சொன்னேன், இங்க இருக்கிற மக்கள் வந்து அதிகமாக நோய்வாய்ப்படுற வாய்ப்பு ஏன் ஏற்படுதுன்னா இங்க நிலத்தடி நீர் வந்து கம்ப்ளீட்டா பொல்யூட்டட் ஆயிருக்கு. இன்னைக்கு இங்க வந்து கேன்சர் என்ற ஒரு மிக கொடிய ஒரு வியாதி மக்களிடையே அதிகமா பரவுதுன்னா அதுக்கு மிக முக்கிய ரீசன் வந்து இங்க இருந்த நல்ல தண்ணி வந்து இன்னைக்கு விஷ தண்ணியா மாறினதுதான் காரணம். இதற்கு கவர்மெண்ட் வந்துங்க அந்த மறுசுழற்சி செய்யறதுக்கு ஆகுற செலவு 25 பைசாங்க. அதுல குறைஞ்ச விலைக்கு 11 ரூபாய் 50 பைசா சிப்காட் மூலம் தண்ணீர் வந்து வழங்கிட்டு இருக்காங்க. இதை ஒரு 50 காசு எக்ஸ்ட்ரா பண்ணா நிச்சயமாக சுத்திகரிப்பின் மூலமாக ரீசைக்ளிங் பண்ணி அந்த வாட்டர் பொல்யூட்டட் இல்லாத வாட்டரா இவங்க வெளியேத்துனா நிலத்தடி நீர் மாசடையாதுங்க. இங்க இருக்கிற நிலமும் மக்களும் வந்து அது அரசியல் கட்சி தலைவர்கள் ஒவ்வொரு தேர்தல் அப்ப வராங்க, வாக்குறுதிகள் கொடுக்குறாங்க. ஆனா இன்றைக்கு வரைக்கும் அந்த வாக்குறுதிகள் எதுவுமே நிறைவேற்றப்படவில்லை என்பதுதான் இங்கே வாழ்கின்ற மக்களுடைய மெயின் கோரிக்கையா இருக்கு. 2023ல இன்றைய துணை முதல்வர் உதயா வந்து CETP அப்படின்றத சொல்லிங்க, 4 மாசத்துல இந்த திட்டத்தை நாங்க முடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காரு. ஆனா இன்றோடு 742 நாட்கள் ஆயிருச்சுங்க ஒரு துணை முதல்வர் வந்து வாக்கு கொடுத்து இன்னைக்கு வரைக்கும் அந்த பிளான்டேஷன், அதாவது ரீசைக்ளிங் பிளான்டேஷனை இன்னைக்கு வரைக்கும் துவங்காம இருக்காங்க. அப்ப இங்க இருக்கிற மக்கள் வந்து இது எப்படி நம்புவாங்க அப்படின்ற கேள்வியை ஆளும் கட்சியிடம் இதை நாங்க வந்து மக்கள் சார்பாக கேட்கிறோம். அதே மாதிரி இங்க முதல்வர் பெருந்துறை விஜயமங்கலத்துல நடைபெற்ற ஒரு விழாவில பங்கேற்க வந்தபோது அன்னைக்கு வந்து 11/6/2025 அவர் வாக்குறுதி கொடுத்திருக்கார். உடனடியாக வந்து இங்க ரீசைக்ளிங் யூனிட் ஆரம்பிப்போம், நிலத்தடி நீர் பாதிக்காம நிச்சயமாக இதை காப்பாற்றுவோம். ஆனா இன்றையோட 175 நாள் முடிஞ்சிருச்சுங்க. இன்னைக்கு வரைக்கும் அந்த திட்டம் துவங்கப்படவில்லை. வெறும் அறிவிப்பு தான் இருக்கே ஒழிய அதுக்கான எந்த செயல் திட்டமும் இது வரைக்கும் நடக்கல. அதே மாதிரி இங்க விறகு மற்றும் நிலக்கரி பாய்லருக்கு எரிபொருளாக தொழிற்சாலைகளை வர்றதை பயன்படுத்துறாங்க. இதனால இங்க இருக்கிற காற்று மிகப்பெரிய அளவுல மாசடைகிறது. இங்க எரிவாயு மட்டும் இல்லை, எரிபொருளாக தொழிற்சாலையில பயன்படுத்துற அத்தனையும். அப்போ இங்க இருக்கிறது என்னன்னா காற்றும் மாசடைஞ்சிருச்சு, தண்ணியும் மாசடைஞ்சிருச்சு. அதனால நிலத்தடியில இருக்கின்ற நீரும் மாசடைஞ்சிருக்கு. இதனால இங்க விவசாயம் போயிருச்சு, மக்களுடைய ஆரோக்கியம் போயிருச்சு, குடிக்கிற தண்ணி இல்லை. குடிக்கிறதுக்கும் குளிக்கிறதுக்கும் மக்களுக்கு மிக அத்தியாவசியமான ஒரு விஷயம் தண்ணி. இன்னைக்கு அதுவே இங்க பெரிய கேள்விக்குறியா இருக்கு. இதெல்லாம் வந்து உண்மையிலேயே கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயங்க. ஒரு சிப்காட் இங்க தொழிற்சாலைகள் வருதுன்னா வரவேற்கிறோம், அது மாற்று கருத்து இல்லை. அப்பதான் நிறைய பேருக்கு நம்ம வேலை வாய்ப்பு தர முடியும். ஆனால் அதே நேரத்துல சுற்றி இருக்கின்ற நிலத்தடி நீரோ அங்க விளை நிலங்களோ மக்களை பாதிக்காத வகையில தான் ஒரு அரசு திட்டமிட்டு அங்கு தொழிற்சாலைகளை கொண்டு வர வேண்டும் என்பதுதான் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய எப்பவுமே கேப்டனும் சொன்னது அதான், நாங்க சொல்றதும் அதான். இப்போ நாங்கெல்லாம் வந்து ஆட்சியில இல்லை, இப்போ நாங்க என்ன சொல்ல முடியும்? பிரஸ்ஸை கூப்பிட்டு நாங்க பேச முடியும். இல்ல இந்த மாதிரி இவங்கெல்லாம் வந்து இங்க போராட்ட குழுவுல இருக்கிறவங்க, இவங்க மூலமா எங்களுக்கு தகவல் வரும்போது அதை பத்தி நாங்க வந்து கேட்கலாம். இங்க இருக்கிற மக்களுக்காக நாங்க போராட்டம் செய்யலாம், அறிக்கை விடலாம். ஆனால் இந்த திட்டங்களை நிறைவேற்ற வேண்டியது யார்? ஆளும் கட்சியை சேர்ந்த முதல்வர், துணை முதல்வர், அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் தான் இந்த திட்டத்தை நிறைவேற்றணும். ஏன் கொடுத்த வாக்கை நிறைவேற்றவில்லை என்பதுதான் எங்களுடைய மக்களுடைய ஒரே கேள்வி. நீங்க அமைச்சர் முத்துசுவாமி தான் இருக்காருங்க, அவர் வர்றாரு, பாக்குறாருங்க, ஆனா எதுவுமே வெறும் வாக்குறுதிகள் தான் சொல்றாரு. இங்க கேட்கிற மக்களுக்கு அந்த நேரத்துக்கு ஒரு பதில் சொல்லிட்டு போறாரே ஒழிய, இன்னைக்கு 1/12/2025 இந்த ஸ்பாட்ல நான் நிக்கிறேங்க, இன்னைக்கு வரைக்கும் அந்த ரீசைக்ளிங் யூனிட் ஆரம்பிக்கப்பட்டிருக்கா என்ற கேள்வியை நான் முத்துசுவாமி அவர்களை, இந்த ஆட்சியாளர்களை கேட்கிறேங்க. எதற்காக வந்து இந்த மாதிரி வாக்குறுதிகளை கொடுக்குறீங்க, ஆனா மக்களுக்கு நிறைவேற்றலை? இதெல்லாம் உண்மையிலே கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம். அந்த பாட்டில் வாட்டர், ஏன்னா இப்ப நான் வந்துங்க எல்லா இடத்துலயும் வாட்டர் செக் பண்ணி இங்க பாருங்க, தண்ணி அங்க போகிற அந்த போற தண்ணியை எடுத்துட்டு தான் வந்திருக்காங்க. இது வந்துங்க 100% இது வந்து பொல்யூட்டட் வாட்டர்.
முன்னொரு காலத்துல இங்க வந்து இது சுத்தமான குடி தண்ணீராக பயன்படுத்தப்பட்ட இந்த தண்ணி இனி 100% பொல்யூட்டடா இருக்கு. இப்ப அதிகமாக போராட்டம் பண்ணதுக்கு பிறகுதான் கொஞ்சம் கலர் மாறி இருக்கிறதா இவங்க போராட்ட குழு சொல்றாங்க. அதுக்கு முன்னாடி ரெட் கலர்ல இருந்ததான் இந்த வாட்டர். இன்னைக்கு எல்லாம் தொடர்ந்து போராட்டம் பண்ணி எதிர்ப்பு தெரிவிச்ச பிறகு இன்னைக்கு ஒரு அளவு மாசு குறைஞ்சிருக்கு. ஆனால் இது முற்றிலுமாக அகல வேண்டும். இங்க இருக்கிற மக்களுக்கு உரிய முறையில இந்த தண்ணீர் பயனளிக்க வேண்டும் என்பதுதான் மக்களுடைய கோரிக்கையாக இருக்கு. எனவே அரசு இதை கவனத்துல கொண்டு உடனடியாக இவர்களுக்கு தீர்வு தர வேண்டும் என்பதுதான் மக்களுடைய நிலைப்பாடு. இங்க வந்து எந்த அளவு எத்தனை பெர்சன்டேஜ் இங்க வந்து இந்த தண்ணி மாசடைஞ்சிருக்குன்னு ஒரு மீட்டர் வச்சிருக்காங்க. இன்னைக்கு நிலவரப்படி
4200ங்க.
4200 அந்த அளவு வந்து இன்னைக்கு அது அந்த மீட்டர்ல காமிக்குதுங்க. அப்ப எப்படிங்க இதை வந்து நம்ம யூஸ் பண்ண முடியும் இந்த வாட்டரை? இங்க இருக்கிற குழந்தைகள்ல இருந்து வயதானவர்கள் வரைக்கும் வேற வழி இல்லாம இந்த தண்ணியை தான் பயன்படுத்துவதா அவங்க சொல்றாங்க. குளிக்கிறதுக்கு, குடிக்கிறதுக்கு. ஒரு மனிதனுக்கு இன்றியமையாத ஒரு விஷயம் எதுங்க? குடிக்கிற தண்ணி, இருக்கிற இருப்பிடம் இல்லைங்களா, உண்ண உணவு, நல்ல மருத்துவம், நல்ல கல்வி, இதுதான் ஒரு மனிதனுக்கு அடிப்படை தேவை. இன்னைக்கு நம்ம வந்து ஆட்சிகள் தான் மாறுது, எந்த காட்சியும் மாறல. சுதந்திரம் வாங்கி எத்தனை ஆண்டு காலம் ஆயிட்டு இருக்கு. என்ன நம்ம வந்து இண்டஸ்ட்ரீஸ் வருது, ஆனா அது மூலம் மக்களுக்கு பாதிப்பு தான் வருதே ஒழிய அதனால எந்த விதமான மக்களுக்கும் நாட்டுக்கும் முன்னேற்றம் இல்லாத ஒரு நிலை இருக்குங்க. நிச்சயம் இதெல்லாம் மாறணும். 2026 தேர்தலுக்கு முன் இன்னும் ஒரு இருக்கிற 4-5 மாசத்துல இங்க இருக்கிற அமைச்சர் முத்துசுவாமி வந்து நீங்க கொடுத்த வாக்குறுதிப்படி அந்த ரீசைக்கிளிங் யூனிட் ஆன் பண்ணி இங்க இருக்கிற தண்ணீர் நிலத்தடிக்கு நிச்சயம் மாசு இல்லாத நல்ல குடி தண்ணீரா மாற்றி தர வேண்டியது இப்போ ஆளும் அரசினுடைய கடமை. அது அமைச்சருக்கு அந்த பொறுப்பு இருக்கு. வாக்களித்த மக்களுக்கு அந்த பொறுப்புணர்வோடு இருந்து இந்த வாக்குகளை அவங்க கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றணும்னு தேமுதிக சார்பா கேட்டுக்கிறோம்.
இந்த பக்கம் இழப்பீடு நீண்ட காலமாக போராடி இழப்பீடு இன்னைக்கு வரை ஒரு முடிவு வரல.
இன்னைக்கு வரைக்கும் அது ஒரு முடிவு வரல.
ஆமா, இங்க பாருங்க, இங்க போன்ல பாருங்க, இங்க ஒரு கிணறு இருக்குங்க. இந்த கிணறு வந்துங்க ஆழ் குழாய் கிணற்று நீர் குடிப்பதற்கு உகந்ததல்ல அப்படின்னு சொல்லி கவர்மெண்டே அங்க போர்டு வச்சிருக்காங்க. இது யார் வச்ச போர்டு? கவர்மெண்ட் வச்ச போர்டு. அப்போ உங்களுக்கே தெரியுது இந்த தண்ணீர் உகந்தது அல்ல அப்படின்னு நீங்களே போர்டை வைக்கிறீங்க. அப்புறம் நீங்களே வந்து ஒரு அறிவிப்பு கொடுக்குறீங்க. நீங்களே வந்து இங்க ரீசைக்ளிங் யூனிட்டையும் ஆன் பண்ண மாட்டேங்கிறீங்க. அப்ப இது யாரு வந்து ஏமாத்துவதற்கு, யாரு எதுக்காக இந்த கண் துடைப்பு அப்படிங்கிறத மக்கள் கேள்வியை நாங்க கேட்கிறோம். சரிங்களா? இதெல்லாம் நிச்சயம் மாறணும். அப்பதான் மக்கள் உங்களை நம்பி வாக்கு அளிப்பாங்க என்பதுல மாற்று கருத்து இல்லைங்க. அதே மாதிரி இங்க கொடுத்த நிலத்தை கொடுத்துட்டவங்க இன்னைக்கு வரைக்கும் அவங்களுக்கு காம்பன்சேஷன் இந்த கவர்மெண்ட் கொடுக்கல அப்படிங்கிறது ஒரு பெரிய போராட்டம் நடந்துருக்கு. ஆல்ரெடி அவங்க லேண்டையும் எடுத்துக்கிட்டீங்க, அதுக்கான காம்பன்சேஷன் கொடுக்குறேன்னு சொல்லி இது வரைக்கும் கொடுக்கல. அதே நேரத்துல இங்க நிலத்தடி நீரையும் மாசு பண்ணிட்டீங்க. அப்ப இங்க இருக்கிற மக்கள் எப்படிதான் வாழ்வாங்க?
இது இங்க மட்டும் இல்லைங்க, தமிழ்நாடு முழுக்க இந்த பிரச்சனை இருக்குங்க. ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டா ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட் நம்ம போகும்போது அந்தந்த இடத்துல நடக்கின்ற அந்த தொழிற்சாலைகள் மூலம் இது போன்ற எல்லா இடத்துலயும் இந்த பிரச்சனை இருக்கு. இதை கண்காணிக்க வேண்டியது ஆளும் ஆட்சியும் மத்திய அரசும் தான். அப்போ பொல்யூஷன் போர்டு கண்ட்ரோல்னு ஒண்ணு இருக்கு. என்ன பண்றாங்க ஆட்சியாளர்கள், என்ன பண்றாங்க மத்திய அரசு, என்ன பண்றாங்க? இதுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டியவங்க அவங்க தான். இன்னைக்கு எதிர்கட்சியில இருக்கிற நாங்க இந்த பிரச்சனைகளை அவங்க கவனத்துக்கு நாங்க கொண்டு போக முடியும். மக்கள் ஒரு நல்ல தீர்ப்பு கொடுத்து 2026 ஒரு மாற்றத்தை தரட்டும். அப்போ நாங்க களத்துல இறங்கி மக்களுக்கு இந்த உதவிகளை எல்லாம் நாங்க செய்வோம். எனவே மாற வேண்டியது மக்கள் தான். மாற்றம் ஒன்றுதான் இங்க மாறாதது.
இந்த கிராம பொதுமக்களே ஒரு குற்றச்சாட்டு, ஆளுங்கட்சி ஒரு பக்கம் ஆட்சியாளர், இந்த தொகுதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே அவர் வந்து
சரிங்களா? ம் ம்
500 பேருக்கு வாட்டர்
அவர் பார்த்தீங்கன்னா இந்த மக்களுக்காக கொடுக்க மாட்டேன், போராட்டங்கள் அறிவிக்கல, எதுவுமே எந்த ஒரு பொருளும் கொடுக்க மாட்டேன், ஒரு பெரும்பாலான குற்றச்சாட்டு.
ம் அதுதான் இப்ப என்னன்னா, ஆளும் கட்சியும் ஆண்ட கட்சியும் யார் இது வரைக்கும் தமிழ்நாட்டுல பார்த்தா ஒன்னு ஏடிஎம்கே, இன்னொன்னு டிஎம்கே, இவங்க தான் மாறி மாறி ஆட்சியில இருக்காங்க.
அது சம்பந்தமா.
அப்படி இருக்கிறப்போ இந்த பிரச்சனை வந்து ரெண்டு கட்சிக்குமே சேரும். அதனாலதான் இன்னைக்கு எம்எல்ஏவா எதிர்கட்சியில இருந்தாலும் அதை பத்தி பேச மாட்டேங்கிறாங்க. அப்போ எல்லாரும் சுயநலமா தான் இருக்காங்களே ஒழிய மக்களுக்காகவோ பொது நலனோட சிந்திக்கிறவங்க இங்க யாரும் இல்லை என்பது மிக தெளிவாக தெரியும் இல்லைங்களா? இன்னைக்கு ஓட்டு போட்டது யார்? மக்கள் தானே. வாக்குறுதிகளை நீங்க கொடுத்தீங்க, அதுக்கு தானே மக்கள் ஓட்டு போடுறாங்க. அட்லீஸ்ட் ஓட்டு போட்ட மக்களுக்கு நீங்க நம்பிக்கையா இருக்கணுமா இல்லையா? அப்புறம் வெறும் ஓட்டை வாங்கிக்கிறீங்க, நீங்க ஜெயிச்சுக்கிறீங்க, ஆனா மக்களுக்கு வந்து எதுவுமே செய்யலைன்னா அப்புறம் எதுக்குங்க இங்க தேர்தல்ன்றதை எங்களுக்கு தோணுதுங்க. நான் என்ன சொல்றேன், ஆட்சியாளர்கள் அப்படிதான் இருப்பாங்க. மக்கள் என்ன பண்றீங்க, மக்கள் என்ன செய்றீங்க, யோசிங்க. நம்மளும் தொடர்ந்து தலைவர் கேப்டன் 20 வருஷம் மக்களுக்கு சொன்னார், புரியல. தேர்தலுக்கு ஒரு 2 நாளைக்கு முன்னாடி அப்படியே ஒரு சீன் மாத்துறாங்க. ஒரு ஓட்டுக்கு இவ்வளவு காசு அப்படின்னு கொண்டு போய் கொடுத்தா மக்கள் டோட்டலா மனநிலை மாறி யார் என்ன செஞ்சாலும் யாரு காசு கொடுத்தாங்களோ அவங்களுக்கு ஓட்டு போடுற நிலைமை தமிழ்நாடு முழுக்க இருக்குங்க. எப்போ இது மாறுதோ அன்னைக்கு தாங்க இங்க இருக்கிற எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு இது என்பதை நான் உறுதியாக சொல்றேன். இங்க மக்களும் மாறணும், ஆட்சியாளர்களும் மாறணும். இதுல மாற்று கருத்து இல்லை.
தேமுதிக சார்பா ஏதாவது
பண்ணிடுறோம், ஆனா உடனே தீர்வு வருமா சொல்லுங்க நீங்க?
கிரீன் ட்ரிபியூனல் இது பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் ஏதாவது நீங்க மூவ் பண்ணலாமே. இந்த பிரச்சனை சம்பந்தம்
பண்றோங்க, நாங்க பண்ணாதது ஒண்ணு இல்லைங்க. அதான் எதிர்கட்சின்ற நானு எங்க கட்சி சார்பாக இல்ல சட்ட ரீதியா அணுகலாம், அறிக்கை கொடுக்கலாம், இந்த மாதிரி நேரடியா வந்து நாங்க ஆய்வு செய்யலாம், உங்களை மாதிரி பிரஸ் பீப்புள்கிட்ட சொல்லலாம்.
இல்ல, சட்ட ரீதியாக அணுகுத நீங்க
இவங்க எல்லாம் வந்து எங்க போராட்ட குழுவுல இருக்கிறவங்க, அவங்க எங்களிடம் முறையிட்டதை நாங்க வந்து அரசு கவனத்துக்கு கண்டிப்பா கொண்டு செல்வோம். இதெல்லாம் நாம பண்ணலாம்.
இல்ல, ஒரு பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன்
ஆனா செய்ய வேண்டிய இடத்துல இருக்கிறது யார்?
ஒரு பிஐஎல் போடலாம்.
ஆட்சியாளர்கள்.
பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன்.
அது பாக்குறேங்க, நான் பாக்குறேன். அப்படி உண்மையிலேயே பண்ண முடியும்னா நாங்க நிச்சயம் பண்ணுவோம்.
சரி, ஓகே மேடம், thank you.
நன்றி.
நன்றி.
அதிமுக ரெண்டு கட்சிகளிடையே வந்து இப்ப நீங்க பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு அதான் மறைமுகமான பேச்சுவார்த்தை நடக்கிறதா?
பேசுற யார் சொல்றது அப்படி நீங்க மறைமுகத்துக்கெல்லாம் நான் நேரடி பதில் சொல்ல முடியாதுங்க, சரிங்களா? ஏதோ ஒருத்தர் யாரோ சொன்னதை நீங்க நம்புனீங்கன்னா அதுக்கு நான் பதில் சொல்ல முடியாது. பேசுறவங்க இப்ப எங்க அம்மா மறைவு கூட எல்லா கட்சியும் பாகுபாடு இல்லாம வந்தாங்க, அது வேறங்க. பட் தேர்தல் என்று வரும் பொழுது எங்க நிர்வாகிகள், தொண்டர், தமிழக மக்கள் விருப்பம் என்னவோ அதுதான் தேமுதிக நிச்சயமாக முடிவு எடுக்கும். இந்த முறை கூட்டணி நிச்சயமாக மக்கள் விரும்பும் கூட்டணி, எங்க தொண்டர்கள் விரும்பும் கூட்டணியை ஜனவரி 9 நாங்கள் மாநாட்டிலே அறிவிப்போம் என்பதுல நாங்க தெளிவா இருக்கோம், ஸ்ட்ராங்கா இருக்கோம். நீங்க மறுபடியும் மறுபடியும் நீங்க அதை பத்தி கேட்டாலும் என்னுடைய ஒரே பதில் இதுதான்.
Okay madam.